என்று நீ எதிர்பார்க்கவில்லை அல்லவா மற்றவர்கள் யாரும் இதில் தலையிட வேண்டாம் இது எனக்கும் நீலனுக்கும் உள்ள தனி பிரச்சனையாக விட்டுவிடுங்கள் வெற்றி தோல்வி எவர் பக்கம் என்று இருவர் மட்டுமே போராடி பார்த்து விடுகிறோம் வீரனே வா காலனை போல் பகைவரை அழிக்கும் பரகாலனே பட்டம் சூட்டி உன்னை திருமங்கை நாட்டிற்கே மன்னனாக்கிய என்னுடனேயே கொண்டு போராட்டத்திற்கு வந்திருக்கும் புதுமையான வீரனே வா உன் நன்றி மறந்த செய்தியை பார்த்து நாட்டவர் சிரிக்கட்டும் வாழ்வு கொடுத்தவன் நெஞ்சிக்கையே வாழை நீட்டியவன் திருமங்கை மன்னன் என்று வருங்கால புலவர்கள் உன்னை இகழ்ந்து பாடட்டும் என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் பிள்ளை தவறு செய்துவிட்டால் பெற்ற தந்தை பொறுத்துக் கொள்ளத்தாறு வேண்டும் என் பிள்ளையை மன்னித்து விடுங்கள் சொல்வித்தாரே என்னை வந்துவிட்ட சோழமன்னா திருமுடி சூட்டி உங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டு உங்கள் பிள்ளை உங்களிடமே அடைக்கலாம் விலங்கை நிரந்தரமாக என்னென்றில் நிலை திருப்பவனே உன்னை வெல்வதற்கு வரவில்லை நீ மறந்துவிட்ட விவேகத்தை எடுத்து சொல்வதற்கே வந்தே அரங்கன் கோவில் திருப்பணியை அழகாக செய் தொண்டர்களுக்கு அலுப்பிந்தி அன்னமிடு வேண்டாம் என்று நான் தடுப்பேனா மகனே வழியே செல்லும் நீ நிலை தவற வேண்டாம் முறைக்கு திரைப்படத்தையும் செலுத்துவிடு திருப்பணியிலும் ஈடுபடு திருமங்கை நகரை மீண்டும் உன்னிடமே ஒப்படைக்கிறேன் ஆழ்கனி வளர்க உன் தொண்டு உங்களுக்கு திருப்பணி செய்யும் தொண்டனை சோதித்து பார்ப்பதே உங்களுக்கு விளையாட்டா பாவம் நீலனின் நிலையை நினைத்தால் எனக்கு வேதனையாக இருக்கிறது சோழன் மீண்டும் கொடுத்த திருமங்கை நாட்டையும் இழந்து கையில் உள்ள பொருளெல்லாம் தீர்ந்து தெருவில் நிற்கும் நிலைக்கு வந்துவிட்டான் போதாதா இந்த சோதனை தேவை எடுத்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறிவிட்டால் உலகில் பிறந்த மனிதர்களுக்கு என்னை நினைக்க நேரம் இல்லாமல் போய்விடுமே சோதனையை உண்டாக்கினால்தான் தான் முயற்சியில் ஈடுபடுவார்கள் இன்னும் சற்று பொருள் போதும் பொருத்தது அருள் செய்யும் நடக்கும் வேடிக்கைகளை பார்த்துக் கொண்டே இரு விரைவில் அவனுக்கு அருள் செய்வோம் ஐயா பொருளையெல்லாம் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்துவிட்டதை நினைக்கும் போது பெருத்த வேலையை தருகிறது என்னை பற்றி கவலைப்பட வேண்டும் அரைகுறையாக மாலைய திருப்பணி முடிந்தால் போதும் அதற்கு பெருமனது செய்து தங்களால் முடிந்த பொருளுதவியை கட்டமான காரியம் நாட்டையே ஆண்ட மன்னன் நம்மை தேடி வந்திருக்கும் பண்ணிக்க வேண்டும் பகவான் கைங்கரியத்தை முடிக்கும் வாய்ப்பு தங்களுக்கு இருந்தால் தாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருப்பீர்களா அந்த பாக்கியம் தங்களுக்கு இல்லை வீணாக எங்களை சிரமப்படுத்தாதீர்கள் ஐயா உங்களை மந்தாடி கேட்டுக் கொள்கிறேன் மறுத்து பேசாமல் தயவு செய்து என் திருப்பணிக்கு பொருள் உதவி செய்யுங்கள் நல்ல வாழ்த்துக்கு ஒரு சூடு எத்தனை முறை கேட்டாலும் ஒரு முறை இல்லை என்று சொல்லிவிட்ட பின் உடனடியாக போய்விடுவதுதான் சால சிறந்த திருந்து முடியாத உலோபிகளாக உலகத்தில் ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் நான் எனக்காக கேட்கிறேன் ஆண்டவர் திருப்பணிக்கு கொடுத்தால் அந்த போய் விடுவீர்கள் கொடுப்பது அவரவர்கள் இஷ்டம் அதை கருத்து கிழக்கு தாங்கள் யார் அண்ணனாக வாழ்ந்த அந்த காலத்தையே மனதில் நினைத்துக் கொண்டு மற்றவர்களும் விரட்ட வேண்டாம் மரியாதையாக போய் விடுங்க கொண்டு உங்களை விரட்டும் சூழ்நிலைக்கு என்ன ஆராய்ச்சி விடாதீர்கள் எல்லாம் விட்ட ஒரு ஏழை மனிதனையான ஒரு காலத்துல கொள்ளை அடிப்பவர்களா புரிஞ்சுக்கா இந்த கொடூரமான பிள்ளை தொழிலை செய்துதான் நீங்கள் பிழைக்க வேண்டுமா அதை ஏன் கேட்கிறேன் இப்படி திருட்டு செய்யறதுனாலதான் நாங்க நாங்கள் வைத்து கஞ்சியாவது குடிக்க முடியுது நீங்கள் எல்லாம் நாட்டிலே நல்லவர்களாக முயற்சி செய்யக்கூடாதா இந்த ஊராண்ட திருமங்க மன்னரே கடவுளுக்கு நல்ல செய்யணும்னு நினைச்சு கையில இருக்கிற பொருளை எல்லாம் செலவழிச்சிட்டு நடுப்பேர நல்லவனா வாழ்ந்தா என்ன இருக்கு அதை எடுவதில் என்னிடம் ஒன்றும் இல்லை இதோ நான் இருக்கிறேன் வேண்டுமென்றால் என்ன எடுத்துச் செல்லுங்கள் உன்னை எடுத்துக்கிட்டு போய் நாங்க என்னையா பண்ண போறோம் நீ வார்த்தை சாத்தமா தானே இருக்கிற திருடு கொள்ளையடி அப்பத்தான் இந்த உலகத்துல சுலபமா ஜீவிக்க முடியும் தாங்கடா திருடு கொள்ளையடி அப்பத்தான் இந்த உலகத்துல சுலபமா ஜீவிக்க முடியும் திருடு கொள்ளையடி ஒரு நச்சை என்ன சுவாமி ஆகவிட்டு இருக்கும் அரங்கன் கோவில் மதுச்சுவத்தை கட்டிபிடி பதற்கு விட்டேன் என்ன சென்று சொல்கிறேன் பொருள் கேட்டேன் என்னை நையாண்டி செய்தனர் வீடு வீடாக சென்று யாதகம் கேட்டேன் வெளியே விரட்டினார்கள் அதன் விளைவு திருடி சார்ந்த திருப்பணியை பூர்த்தி செய்வது என்ற முடிவுக்கு வந்து விட்டேன் சுவாமி என்ன பாவத்தை செய்தோம் எடுத்த காரியத்தை முடிக்க முடியாமல் நாட்டை எழுந்து கையில் இருந்த பொருளை எல்லாம் இழந்து இந்த நிலைக்கு வந்து விட்டோம் இது போதாதா சுவாமி திருட்டு தொழில் வேறு செய்து தீராத பாவத்தை சுமக்க வேண்டுமா மனதை மாற்றி விடாதே எத்தனை பாவங்களை சுமக்க வேண்டி வந்தாலும் பாடகம் இல்லை எடுத்த கோவில் திருப்பணியை முடிக்கே தீருவே படை தளபதியாக இருந்து பல கொலைகளை செய்தீர்கள் இப்பொழுது கொள்ளை அடிக்கவும் துணிந்து விட்டீர்கள் சுவாமி இது பஞ்சமா பாதகங்களில் ஒன்றல்லவா பாரத பார்த்திவன் செய்த பாவங்களை எல்லாம் பறந்தாலும் தான் ஏற்றுக் கீதையிலே கூறியிருக்கும் போது இந்த நீலன் செய்யும் பாவங்களை எல்லாம் அந்த நீலவண்ணன் ஏற்றுக் கொள்ளாமலா போய்விடுவார் எதற்கு எதையோ ஒப்பிட்டு பேசுகிறீர்களே இன்னல்களை ஒழிக்கத்தானே கண்ணன் பாரத போரே நடத்தினார் அவன் திருப்பணியை முடிக்கத்தானே யாரும் கலவு செய்ய போகிறேன் வேண்டாம் சுவாமி இதைவிட நாம் ஏழ்மையான நிலைமைக்கு போய்விட்டாலும் பாதகம் இல்லை ஈரத்தொழில் செய்த இறைவன் திருப்பணியை முடிக்க வேண்டாம் அந்த தவறான காரியத்தை தாங்கள் செய்ய வேண்டாம் திருப்பணியை செய்ய சொன்னவள் நீ திருடித்தான் அதை முடிக்க வேண்டும் வழிகாட்டுகிறான் அவன் இதற்கிடையில் நாங்கள் எப்படி குற்றவாளியாக முடியும் வெறும் கண்ண வைக்கும் கருவிதான் நான் சொன்னவள் நீ செய்பவன் நான் செய்ய சொல்வன் அவன் உனக்கு தொண்டு செய்ய சொன்னதற்காகவா எனக்கும் என் கணவருக்கும் இந்த நிலையை உண்டாக்கிவிட்டார் வேண்டாம் இந்த விளையாட்டு அவருக்கு நல்லறிவை கொடு எங்களுக்கு நல்வழியை காட்டு

இந்த வணிகர்களை மட்டும் உயிரோடு விட்டு இவர்கள் கொண்டு வந்த பொருளை ஒன்று விடாமல் எடுத்துச் செல்லுங்கள் கூடிய சீக்கிரம் முடித்து விடுவேன் கொள்ளை அடித்த பொருளை கொண்டு அரைகுறையாக விட்டிருக்கும் அதிர்ச்சுவத்தை கட்டி முடித்து விட்டால் என் கடமை முடிந்து விடும் வைரம் வைடூரியம் முத்து பவளம் மரகதம் கோமேதகம் புஷ்பராகம் நீலம் சிவப்பு அனைத்தும் அரங்கன் கோவிலை அலங்கரிக்கப் போகிறோமே என்று நினைத்து பிரகாசித்துக் கொண்டிருக்கும் காட்சியை பார் என் இது கோவப்படாதே இங்கு குவித்து வைத்திருக்கும் பொருள்கள் எல்லாம் நம்மை பார்த்து ஏளனம் செய்வதை போல் எனக்கு தோன்றுகிறது ஏன் எங்களிடம் வழிப்பறிதானா கோவில் திருப்பணியை முடிக்க வேண்டும் என்று இந்த பொருளை பறிகொடுத்தவர்கள் எல்லாம் இதனுள்ளிருந்து பரிகசிப்பதை போல் தென் படுகிறது பரிகசிக்கட்டும் பரிகசிக்கட்டும் பாடவில்லை தானும் ஏழை அழிய பாட வசதி வழிபறி கொள்ளை அடித்து தேவைக்கு அதிகமாக பொருளை சேர்த்து வைத்துவிட்டு பிறகு என்ன செய்வது என்று சிகைத்துக் கொண்டிருப்பவர் இருந்தும் இயலாத குணம் படைத்தவர் நான் வீடு தேடி கேட்கும் சிற்பளிக்கு பொருள் தர மறுத்தவர் இப்படிப்பட்ட பிரபுக்களிடம் தான் கொள்ளை அடிக்கிறேன் அதை வைத்துத்தான் நான் எடுத்த காரியத்தை முடிக்கப் போகிறேன் படை நடத்திய போது படைகளை செய்தீர்கள் பத்தனாய் மாறிய போது கொள்ளை அடிக்கிறீர்கள் இரண்டு பாவச் செயல்களும் உங்கள் வருங்கால வரலாற்றிலே பெறாமல் போய்விடுவார் எத்தனை பாவங்களை என் மேல் சுமத்தினாலும் சரி

நம் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறான் கண்ணன் அவனும் கள்வன் அவனுக்கு சேவை செய்யும் இந்த தொண்டனும் கள்வன் அண்ணா மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்ன பெருத்த செல்வம் படைத்த திருமண கூட்டம் ஒன்று ஏராளமான சீர்வரிசையோடு சென்று கொண்டிருக்கிறது முடித்து விட்டது என்று எண்ணிக்கொள்ளுங்கள்

கம்பாத்திக்ன ஆதாரங்களை போடுங்காயே கழுவனாயிருந்தாலும் எனக்கும் உள்ள உண்மை அந்த மாங்கல்யம் உன் கழுத்திலேயே இருக்க நானே கள்வன் என்னிடமே கள்ளத்தனமா என்ன காலிலே ஆழி மிந்துகிறதே கழட்ட மன வரவில்லையோ அதை மட்டும் என்னால் தழட்டவே முடியவில்லை நான் கழட்டுகிறேன் கரையணும் என்ன பார்க்கிறீர்கள் ஒன்றுமில்லை அது ஒரு காலிலையே இருக்கணும்

ஏன் இந்த தீய வழி என்னை தெரியுமா பிறப்பில் இருந்தே உன்னை நான் அறிவேன் ஆனால் என்னைத்தான் யாரென்று நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்ன சொல்கிறேன் திருமகளை திருமாளை என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பெருமாளை உன்னிடமோ நான் கொள்ளையடித்தேன் என் திருப்பணியின் மூல பொருளை உன்னிடமா என் திருட்டுத் தொழிலை காட்டினேன் ஐயனே இந்த கல்வருக்கு காட்சி தந்த கருணை இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் எனக்கு புது எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எடுத்த காரியத்தை முடிக்கிறாயா இல்லையா என்பதை காணவே உன்னை பல வழிகளில் பரிசோதித்து பார்த்தேன் என்பால் நீ கொண்ட பக்தியை மனமாற பாராட்டுகிறேன் மன்னா நாடு உன்னை விட்டு பிரிந்த செல்வம் அனைத்தும் இனி உன்னையே வந்த அடையும் சுமிதவல்லியுடன் குறையேதுமின்றி எடுத்த திருப்பணியை முடித்து திருமங்கையாழ்வார் என்ற திருநாமத்தோடு இப்பூவலகில் புகழ்வெற்று வாழ்வாய்கள் திருமாலே பந்தாய் என் மனம் புகுந்தாய் மண்ணி மின்றாய் பெரியேன் பாலகனாய் பல சீமைகள் விட்டேன் பெரியேன் ஆயிரப்பின் பிறர்க்கே உழைத்து ஏழையாரேன் சரிசேர் பூம்பொழில் சூழ் கரமாவலை வேண்கடவா அரியே பந்தடைந்தேன் அரியேனை ஆட்கொண்டரு